வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதைசொல்லி எலி என்ற புத்தகத்திலிருந்து விடுதலை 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 என்ற கதையை தான் நாம் கேட்க போகிறோம். அது ஒரு பெரிய தோப்பு. அங்கே நிறைய மரம் இருக்குது. அந்த மரத்தில் நிறைய பழங்கள் நல்லா பழுத்து கொழு கொழுன்னு இருக்குது. பறவைகளெல்லாம் வந்து அழகாக அந்த பழத்தை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து ஜாலியாக பறந்து போகுது. நம்ம விதைகளெல்லாம் பறவைகள் சுமந்து வேறு இடத்துக்கு எச்சம் இடுவதை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இங்கேயே விழுந்து இங்கேயே செடியாக வந்துச்சுன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சப்போட்டா மரம் சொல்லுச்சு. உடனே பலாமரம் சொல்லுது, இல்லை இல்லை, நம்ம செடி கன்றுகள் பல இடங்களில் பரவலாக முளைச்சி வந்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி, இந்த பூமிக்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுது. இப்படி ஒவ்வொரு மரமும் தங்கள் கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பசியோடு வந்த ஒரு பறவை அந்த கிளையில உட்காந்துது. அங்கிருந்த பழத்தை நல்லா மம்மு மம்முன்னு எடுத்து சாப்பிட்டுடுச்சு. அடடா, இந்த பறவையின் மூலமாக என் புதிய சந்ததி எங்கோ ஒரு இடத்துல முளைச்சி வெளியே வரும் அப்படின்னு மகிழ்ச்சியாக பலாமரம் சொல்லுச்சு. கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு பிறகு பறவை பறந்து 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 வெயில் தாக்கம் அதிகமாக இருந்துச்சா, சாப்பிட்ட பழத்தை சேமித்து மிச்சம் இருந்த எச்சத்தை பூமியில் விட்டுட்டு பறந்து போயிடுச்சு. பூமியில் விழுந்த எச்சத்தோட எந்த விதையும் சேர்ந்து இந்த விதையும் சேர்ந்து கீழே விழுந்துச்சு. விழுந்த விதை அது அருகில் இருக்கிற கிரிக்கெட் கிரவுண்டில் போய் விழுந்துருச்சு. அங்கே கிரிக்கெட் கிரவுண்டில் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. டேய் சிவா, அந்த பந்தை விடாதடா, சரியா அடிச்சிடு அப்படின்னு கத்துனா வெங்கி. சரிடா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா சிவா. இந்த சிறுவர்கள் ஆட்டத்தை நாள்தோறும் கேட்டுகிட்டே இருந்தது அந்த விதை. இது கோடை விடுமுறையாக தான் இருக்கணும், இல்லைன்னா இந்த சிறுவர்கள்லாம் இந்த நேரத்துக்கு பள்ளிக்கூடம் போய் இருப்பாங்களே அப்படின்னு நினச்சிச்சு. திடீர்னு அது மேலே பொத்துன்னு ஏதோ வந்து விழுந்துச்சு. இவ்வளோ கனமாக இருக்கே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிச்சு விதை. நாளுக்கு நாள் அது போலவே பொத்து பொத்துன்னு அது மேலே விழுந்துக்கிட்டே இருக்குது. என்ன இது, இந்த இடத்துக்கு வந்தபோது நல்லா தெளிவாக கணீர்னு கேட்ட குரல் இன்னைக்கு ரொம்ப குறைவாக கேட்குதே, ஏதோ என் மேலே வந்து பொத்து பொத்துன்னு விழுதே அப்படின்னு மூச்சு விடக்கூட சிரமமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அமைதியாக இருந்தது. அப்போது கோடை காலத்தில் மழை வந்துச்சு. டே மழைடா, அந்த ஸ்டெம்ப் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னா ஒருத்தன். நான் எடுத்துட்டேன்டா, கவலைப்படாத அப்படின்னா இன்னொரு பையன். மழை உடம்புல பட்டதும் ரொம்ப உற்சாகமாயிடுச்சு விதைக்கு. ஆனால் ஏதோ ஒரு நாத்தமும் கூடவே வந்துச்சு. டே சிவா, அந்த பக்கம் போகாத, அந்த குப்பை கொட்டியிருக்காங்க பாரு அப்படின்னா ரப்பிக்கு. அந்த பக்கம் போகலடா, அண்ணாச்சி கடைக்கிட்ட போயிடலாம், அப்போ தான் நனைய மாட்டோம் சிவா சொன்ன உடனே எல்லாரும் அண்ணாச்சி கடை பக்கம் ஓடுனாங்க. அடடா, நம்ம மேலே குப்பை கொட்டியிருக்காங்களா, அதுதான் நாத்தம் அடிக்குது, என்ன மனுஷங்களோ, இந்த இடத்த பார்க்கக்கூடாது, பார்த்த உடனே குப்பையை கொட்டிடணும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு விதை. 2 நாட்களுக்கு பிறகு செடி முளைச்சி, இந்த குப்பை எவ்வளோ கனமாக இருக்குது, இதை தள்ளிக்கிட்டு மேலே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட்டுச்சு விதை. கொஞ்ச நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து திருப்பி தொப்புன்னு செடி மேலே குப்பை போட்டு போட்டாங்க. ஐயோ எவ்வளோ கனம், என்னோட உடம்பு நசுங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு விதை. சாயங்கால நேரத்தில் பசங்கள்லாம் திருப்பி விளையாட ஆரம்பித்தாங்க. டே சிவா, இவன் தான் மணிகண்டன், எங்கள் மாமா பையன், அவன் நம்ம டீமில் சேர்த்துக்கடா அப்படின்னா வெங்கி. சரிடா சேர்த்துக்கலாம் அப்படின்னா சிவாவும் அனுமதி தந்துட்டான். விளையாட்டு ஆரம்பமான அரை மணி நேரத்தில் பந்தை அந்த குப்பை மேட்டுக்கு அடிச்சிட்டாங்க வேலு. டே வேலு, எத்தனை முறை சொல்கிறது, குப்பை மேட்டு பக்கம் அடிக்காத, குப்பை மேட்டு பக்கம் போ அடிக்காதேன்னு, போ போ நீயே போய் எடுத்துட்டு வா அப்படின்னு எரிச்சலாக சிவா சொன்ன உடனே வேலு அந்த பந்தை தேடி ஓடி போனான். அது குப்பைக்குள்ளே சொருகி இருந்த பக்கத்தில் இருந்த குச்சி எடுத்து தள்ள தள்ள குப்பை நகர்ந்துச்சு. அப்பாடா அப்படின்னு செடி பெரும் மூச்சு விட்டுச்சு. டே வெங்கி, இங்கே வாடா, ஒரு புது செடி வந்திருக்குடா. வெங்கியும் சிவாவும் ஓடி வந்தாங்க. அட, இது நாவல் மரத்தோட செடி அப்படின்னா சிவா. டேய், அந்த பழத்தை சாப்பிட்டா நாக்கெல்லாம் நீளமாகுமே, அந்த பழமாடா, அந்த பழத்தோட செடியா அப்படின்னு வேலு கேட்க, ஆமாண்டா அதே செடி தான் அப்படின்னா சிவா. டேய், அந்த குப்பை மேட்டில் இது எப்படிடா வளர விட போகிறாங்க, நம்ம வேணா ஸ்கூலுக்கு கொண்டு போயிடலாமா அப்படி வெங்கி சொன்ன உடனே, அங்கே எங்கடா இடம் இருக்குது அப்படின்னு சிவா கேட்டான். நம்ம வாட்ச்மேன் தாத்தா மரம் வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும்டா, அவரிடம் கொடுத்தா மைதானத்தில் எங்கேயாவது நட்டு வச்சிருப்பாரு, 2-3 வருஷத்தில் நல்லா வளர்ந்து நிறைய பழம் தரும்டா, நமக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கும் பயனாக இருக்கும்டா அப்படின்னு வெங்கி சொன்னதை எல்லாரும் ஆமோதிச்சாங்க. ஆமாண்டா ஆமாண்டா, நீ சொல்கிறது சரிதான், சரி சரி அதை வேரோடு பிடுங்கி ஸ்கூலுக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னான் சிவா. உடனே நம்ம விதை பாட ஆரம்பிச்சிச்சு. எப்படி? விடுதலை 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 விடுதலை, குப்பை மேட்டில் இருந்த எனக்கு விடுதலை, குப்பை மேட்டில் இருந்த எனக்கு விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை, குடலை பிடுங்கும் நாற்றத்திலிருந்து விடுதலை, குடலை பிடுங்கும் நாற்றத்திலிருந்து விடுதலை, விடுதலை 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 அப்படின்னு மனசுக்குள்ளே பாடிச்சு அந்த நாவல் செடி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.